Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் மதச்சார்பற்ற பாடங்கள். ஆத்ம சம்பந்தம், மத சம்பந்தம், தர்ம சம்பந்தம் இல்லாத செக்யூலர் சப்ஜெக்டுகளை மட்டுமே போதித்த குருமார்கள் பூர்வ காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களில் நாஸ்திகம் சொல்லிக் கொடுத்தவர்கள் தேடி தேடி கண்டுபிடிக்கும்படியாகத்தான் எங்கேயோ இரண்டொருத்தர் இருந்தார்கள். சூதாட்டம் சொல்லித் தந்தவர்களும் அப்படித்தான். திருட்டுத்தனம் சொல்லித்தந்த ரொம்ப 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 ஸ்வல்பமானவர்களும் யார் கண்ணுக்குமே அகப்படாமல் திருட்டுத்தனமாகத்தான் கற்றுக் கொடுத்தார்கள். மற்ற கௌரவமான செக்யூலர் சப்ஜெக்டுகளான கணிதம், ஆயுர்வேதம், பௌதிக ரசாயனாதிகள், சில்ப சித்திர நிருத்திய கீதாதிகள், தனுர்வேதம் முதலியவற்றை மாத்திரம் சொல்லிக் கொடுத்தவர்களும் பூர்வ காலத்திலிருந்தே இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாமும் கூட செகண்டரியாக தர்மா தர்மங்களையும் சொல்லிக் கொடுக்காமல் இல்லை. அதாவது மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், நன்னெறி போதனை என்பது இல்லாமல் செக்யூலர் படிப்பும் கூட நடக்கவில்லை. ஏதோ பாடமாக சொல்லிக் கொடுத்து அதோடு விடுவது என்றில்லாமல் நிஜ வாழ்க்கையிலேயே மாணவன் நன்னெறியுடன் ஒழுகினாலொழிய அவனுக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை என்று தள்ளியே இருக்கிறார்கள். நிகழ்கால கல்வி முறையிலோ வெள்ளைக்கார ஆட்சியின் போது பேருக்காவது இருந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் நீர்த்து போய்விட்டிருக்கிறது. மாரல் என்கிற போது அதை தொட்டு கொண்டு தெய்வம் மதம் என்று வந்துவிடப் போகிறதே. தங்களுடைய முற்போக்கு எனப்படுகிற கொள்கையான செக்யூலரிசம் அதனால் பாதிக்கப்பட்டு ஜனங்கள் எங்கே நல்லபடியாக ரூபமாகி விடுவார்களோ என்ற பயத்தினால் சுதந்திர சர்க்கார் இப்படி பண்ணிவிட்டது. வாத்தியார்களே பசங்களை நன்னெறிக்கு நேரெதிரான அரசியல், அராஜகம், ஸ்திரீ விஷயம் ஆகியவற்றில் தூண்டி விடுவதாகவும் கூட ஓரொரு இடங்களில் ரிப்போர்ட் வருகிறது. இந்த தமிழ் தேசத்தில் அதோடு கூட வெள்ளைக்காரர் காலத்திலும் இருந்து வந்த சமஸ்கிருத படிப்பை குழியை வெட்டி குமுற புதைக்க எத்தனை உண்டோ அத்தனையும் வேறே பண்ணி இந்த பெரிய தேசத்தின் நாகரிகத்திற்கும் அது மட்டுமில்லாமல் இப்போது வாய்ப்பேச்சிலே மட்டும் முழக்கிக் கொண்டிருக்கிற ஒருமைப்பாட்டுக்கும் முதுகெலும்பாக இருந்த அற்புதமான பாஷை ஜனங்களுக்கு கிடைப்பதற்கில்லாமல் பெரிய வஞ்சனை பண்ணியிருக்கிறது. மத துவேஷமும் ஒரு ஜாதியிடமுள்ள துவேஷமும் தான் இதற்கு காரணம் என்பது பகிங்கர ரகசியம். ஆனால் சமஸ்கிருதம் மத புஸ்தகங்கள் மட்டும் இருக்கிற பாஷை இல்லை. மத சம்பந்தம் என்று சொல்ல முடியாத அநேக தத்துவ புஸ்தகங்களும் அந்த பாஷையில்தான் இருக்கின்றன. லோகமே கொண்டாடுகிறபடி அறிவுக்கு விருந்தாக அவை இருக்கின்றன. காவிய நாடாகாதிகளும் வெளி தேசங்களிலெல்லாம் தர்ஜுமா பண்ணி வைத்து கொள்ளும்படியான இலக்கிய அழகுகளோடு எதேஷ்டமாக இருக்கின்றன. அது மாத்திரமில்லை, ஆர்ட், சயின்ஸ் என்கிற கலைகள், பலவிதமான விஞ்ஞானத்துறைகள் எல்லாவற்றிலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அநேக சூட்சமங்களை தெரிவிக்கிற புஸ்தகங்களும் இருக்கின்றன. ராஜநீதி என்கிற பாலிட்டிக்ஸ், ஸ்டேட் கிராஃப்ட், ஆயுர்வேதம் என்கிற வைத்தியம் என்றிப்படி ஒரு துறை பாக்கி இல்லாமல் எல்லாவற்றிலும் உசந்த புஸ்தகங்கள் இருக்கின்றன. அது எப்படி மத பாஷை மட்டுமில்லையோ அதே மாதிரி குறிப்பிட்ட ஜாதி பாஷையும் இல்லை. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா ஜாதி படிப்பாளிகளுக்குமே அது பாஷையாய் இருந்ததால் தான் அந்த பரந்த உபகண்டத்தையே அது அறிவு ரீதியில் ஒற்றுமைப்படுத்தி நிஜமான ஒருமைப்பாட்டை உண்டாக்கிற்று. விவேகானந்தர் இருந்தார். எங்களைப் போல பத்தாம் பசலி சாஸ்திர குடுக்கைகளோடு சேர்க்காமல் புரட்சி கருத்தும் முன்னேற்ற மனப்பான்மையும் கொண்ட ஒருவராக அவரை இப்போது புரட்சியாளர்களும் ஸ்தோத்திரித்திருக்கிறார்கள். அவருக்கு புத்தரிடமும் புத்த மதத்திடமும் அபிமானம் உண்டு. அப்படிப்பட்டவரே இந்த தேசத்தின் உசந்த கல்ச்சருக்கு, கலாச்சாரத்துக்கு பெரிய ஹானி எப்போது ஆரம்பித்ததென்றால் பௌத்தர்கள் சமஸ்கிருதத்தை தள்ளிவிட்டு பாலி பாஷையிலே தங்கள் புஸ்தகங்களை எழுதி பிரச்சாரம் பண்ணின போதுதான் என்ற அளவுக்கு சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகா பெரிய குலத்தனத்தை நம்முடைய தமிழ் ஜனங்களுக்கு இல்லாமல் பண்ணியுள்ள விபரீதத்துக்கு விமோச்சனம் உண்டா, எப்படி, எப்போது என்பதே என் விசாரமாயிருக்கிறது. பழங்காலத்தில் தர்ம போதனை இல்லாமல் படிப்பு மட்டும் என்று இருக்கவே இல்லை. போதித்தவர்கள் அதற்கேற்ற தார்மீக சீலங்களோடு இருந்தார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.